கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட சகோதர சகோதரி யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம நேரடியாக கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு கடந்து போவோம். இன்று 5 அதிகாரங்கள் மொத்தம். உபாகமம் 22லேருந்து 26 வரை. முதல் கேள்வி யோவான் அணிக்கு, எவற்றை கண்டாயானால் அதை காணாதவன் போல் இராமல் திரும்பிக் கொண்டு போக வேண்டும்?
மாடாவது ஆடாவது காணாமல் போனது கண்டாயானால்.
உன் சகோதரனுடைய மாடாவது ஆடாவது வழி தப்பி போகிறதை கண்டாயானால். வசனம் 1 சரியான பதில். பேதுரு அணிக்கு, வழி தப்பி போகிறதை எப்போது நம் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும்?
உன் சகோதரன் உனக்கு சமீபமாய் இராமலும் அறிமுகமாய் இல்லாமலும் இருந்தால் அதை நீ உன் வீட்டுக்கு திருப்பிக் கொண்டு போய் அவன் அதை தேடி வருமட்டும் உன்னிடத்தில் வைத்து அவனுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும்.
Very good, சரியான பதில். உன் சகோதரன் உனக்கு சமீபமாக இராமல் உனக்கு அதிகம் இருந்தால்.
இராமலும் அறிமுகமாய் இராமலும்.
வசனம் 22 சரியான பதில். இப்போது யோவான் அணிக்கு, உடைகளை குறித்து தேவனாகிய கர்த்தர் எதை அருவருக்கிறார்?
புருஷருடைய உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளுடைய
வெரி குட், சரியான பதில். புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளின் உடைகளை புருஷர் தரிக்கலாகாது. வசனம் 5. பேதுரு அணிக்கு, தாயானது குஞ்சுகளின் மேல் அடைக்காத்து கொண்டிருந்தால் எதை செய்ய முடிய கூடாது?
குஞ்சுகளோட கூட தாயையும் பிரிக்கலாகாது.
Very good. குஞ்சுகளோட தாயையும் பிரிக்கலாகாது. வசனம் 6 சரியான பதில். யோவான் அணிக்கு, புது வீட்டின் மெத்தையிலிருந்து விழுகிறதினாலே இரத்த வழி உன் வீட்டில் இரத்தப்பழி உன் வீட்டின் மேல் சுமத்தி கொள்ளாததற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு கைப்பிடி சுவரை கட்ட வேண்டும். சரியான பதில். வசனம் 8 சரியான பதில். இப்போது பேதுரு அணிக்கு, பற்பல விதமான விதையை எங்கே விதைக்க கூடாது?
உன் திராட்சை தோட்டத்தில் விதையாதிருப்பாயாக.
வெரி குட், சரியான பதில். திராட்சை தோட்டத்திலே. வசனம் 9 சரியான பதில். எவைகளை பிணைத்து உழக்கூடாது? யோவான் அணிக்கு.
மாடோடு கழுதையை.
வெரி குட், அவ்வளோதான். மாட்டையும் கழுதையும் சேர்த்து.
இணைத்து உழாதிருப்பாயாக.
வசனம் 10 சரியான பதில். இப்போது பேதுரு அணிக்கு, எந்த வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ள கூடாது?
ஆட்டு மயிரும் பஞ்சு நூலும் கலந்த வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ளலாகாது.
வெரி குட், சரியான பதில். ஆட்டு மயிரும் பஞ்சு நூலும் கலந்த. வசனம் 11. இப்போ யோவான் அணிக்கு, மேல் சட்டையின் 4 ஓரங்களில் என்ன செய்ய வேண்டும்?
தொங்கல்.
கரெக்ட் தான். தொங்கல்களை
தொங்கல்களை உண்டு பண்ண வேண்டும். சரியான பதில். வசனம் 12. பேதுருவனுக்கு இஸ்ரவேலில் ஒரு கன்னியை அவதூறு பண்ணினால் யாரிடமிருந்து அபராதம் வாங்கி அதை யாருக்கு கொடுக்க வேண்டும்?
அந்த அவதூறு உண்டாக்கின அவனிடமிருந்து அந்த பெண்ணின் தகப்பனுக்கு 100 வெள்ளிக்காசை வந்து வாங்கி அந்த பெண்ணின் தகப்பனுக்கு அபராதமாக கொடுக்கணும்.
Very good. கணவனிடம் வாங்கி பெண்ணின் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டும்.
தகப்பனுக்கு 100 வெள்ளிக்காசை வந்து அபராதமாக.
வசனம் 19 வருது. இப்போ வந்து யோவான் அணிக்கு, அந்த பெண் தன் தகப்பன் வீட்டில் வேசித்தனம் பண்ணினால் என்ன செய்யப்பட வேண்டும்?
அந்த பட்டணத்து வாசலில் கொண்டு வந்து கல்லெறிந்து கொல்ல வேண்டும்.
Very good. அந்த பட்டணத்து மனிதர் அவளை கல்லெறிந்து கொல்ல கடவர்கள். வசனம் 21. இப்போது பேதுரு அணிக்கு, ஒருவனுக்கு நியமிக்கப்பட்ட பெண்ணை வெளியிலே ஒருவன் கண்டு அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோடு சயனித்தாலாகில் அந்த மனிதனை என்ன செய்ய வேண்டும்? அந்த பெண்ணை என்ன செய்ய வேண்டும்?
அவளோட சனித்த அந்த மனிதனும் அந்த பெண்ணும் இருவரும் சாக வேண்டும். இருவரையும் பட்டணத்து வாசலுக்கு முன் கொண்டு போய் அவர்கள் மேல் கல்லெறிந்து கொல்ல கடவர்கள்.
கேள்வி இன்னொரு தடவை கேட்குறேன். ஒருவனுக்கு நியமிக்கப்பட்ட பெண்ணை வெளியிலே ஒருவன் கண்டு அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோட சயனத்தை ஆகில் அந்த மனிதனை என்ன செய்ய வேண்டும்? அந்த பெண்ணை என்ன செய்ய வேண்டும் கேட்டேன்.
அதான் அந்த பெண்ணையும் அந்த மனிதனையும் வந்து பட்டணத்தை
அபராதம் பண்ணணும். அந்த பெண்ணை அவன் திருமணம் பண்ணணும்.
இல்ல இல்ல இல்ல,
அந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணணும்.
அவளோடு சயனித்த மனிதன்
அவன்
வெளியே கண்டா அந்த மனிதன் மாத்திரம் சாக வேண்டும். அந்த பெண்ணுக்கு ஒன்றும் செயலாகாது. அவன் மேல் குற்றம், சாவுக்கு ஏதுவான குற்றம் இல்லை.
வெரி குட், சரியான பதில். வசனம் 25, 26. ஸோ பலவந்தன் ஒரு வார்த்தை வருது இல்லை, அப்போ வந்து
பலவந்தமாய், வெளியே கண்டு, வெளியே கண்டு, வெளியே கண்டு.
ரைட். இப்போ வந்து அதிகாரம் 23. யோவானுக்கு, யார் யார் கர்த்தருடைய சபையில் சேர்க்கப்படக்கூடாது?
கோஷம் நிறுவட்டவனும் விதையளிக்கப்பட்டவனும் கர்த்தருடைய
அவ்வளோதான், ரெண்டு தான். அதான் விதையடிக்கப்பட்டவனும் கோச மறுபட்டவனும், அதாவது ஆண் உறுப்பு வெட்டப்பட்டவன். வசனம் 1.
வெளியே
இப்போ வந்து பேதுரு அணிக்கு, எவனுக்கு 10ஆம் தலைமுறை யாவையும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது?
வேசி பிள்ளை.
வேசிப்பிள்ளை. சரியான பதில். வசனம் 2. யோவான் அணிக்கு, அம்மோனியனும் வேறு யார் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது?
அவனுக்கு பின்
வெரி குட், மோவாபியனும். தருண் சரியான பதில். வசனம் 3 சரியான பதில். பேயோரின் குமாரன் யார்?
கீழே
மெசொப்பொத்தாமியாவின் ஊராராகிய பேத்தோரில் இருந்த பேயோரின் குமாரனாகிய பிலேயாம்.
வெரி குட், சரியான பதில் பிலேயாம். வசனம் 4. யோவான் அணிக்கு கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் எதை எப்படி மாற பண்ணினார்?
சாபத்தை ஆசீர்வாதமாக.
வெரி குட், வெரி குட். சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாறி பண்ணினார். வசனம் 5 சரியான பதில். பேதுரு அணிக்கு நீ உன் ஆயுசு நாளுள்ளளவும் ஒரு காலும் அவர்களின் எதை தேடாதே?
சமாதானத்தையும் நன்மையும் தேடாதே.
வெரி குட், அவர்களின் சமாதானத்தையும் நன்மையையும் தேடாதே. வெரி குட், சரியான பதில். அது வந்து வசனம் 6. இப்போ யோவான் அணிக்கு ஏன் எகிப்தியனை அருவருக்க கூடாது?
அவன் தேசத்திலே பரதேசியாக இருந்தான்.
அவன் தேசத்திலே பரதேசியாய் இருந்தபடியால்.
பரதேசி.
வசனம் 7 சரியான பதில். இப்போ வந்து பேதுரு அணிக்கு ஏதோமியனை ஏன் அருவருக்க கூடாது?
அவன் உன் சகோதரன்.
வெரி குட், சரியான பதில். அவன் உன் சகோதரன். வசனம் 7. யோவான் அணிக்கு அவர்களுக்கு பிறந்த எத்தனையாவது தலைமுறையின் பிள்ளைகள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாம்?
மூன்றாம்
மூன்றாம் தலைமுறை.
மூன்றாம் தலைமுறையில் பிறந்தவர்கள். வெரி குட், சரியான பதில். வசனம் 8. பேதுரு அணிக்கு நீ படையெடுத்து புறப்படும் போது வெற்றிக்கு விலகி இருப்பாயாக.
தீதான காரியங்கள் எல்லாவற்றிற்கும் விலகி இருப்பாயாக.
எவற்றுக்கு? வெரி குட், நீ படையெடுத்து புறப்படும் போது எவற்றுக்கு விலகி இருப்பாயாக? தீதான காரணம். வெரி குட், சரியான பதில்.
காரியங்கள் எல்லாவற்றிற்கும் விலகி இருப்பாயாக.
இப்போ யோவான் அணிக்கு ராக்காலத்தில் சம்பவித்த தீட்டினாலே ஒருவன் பாளையத்தில் வராமல் அவன் என்ன செய்ய வேண்டும்?
சாயங்காலம் மட்டும் தரித்திருந்து ஸ்நானம் பண்ணி சூரியன் அஸ்தமித்த பின்பு பாளையத்துக்கு வர வேண்டும்.
வெரி குட். சாயங்காலத்திலே ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி சூரியன் அஸ்தமிக்கும் போது பாளையத்திற்குள் வரக்கடவன். வசனம் 11 சரியான பதில். இப்போது பேதுரு அணிக்கு வெளிக்கு போகத்தக்க இடம் எங்கே இருக்க வேண்டும்?
பாளையத்திற்கு புறம்பே இருக்க வேண்டும்.
சரியான பதில், பாளையத்துக்கு புறம்பே இருக்க வேண்டும். வசனம் 12. யோவான் அணிக்கு நீ மல ஜலாதிக்கு போகும்போது எவைகளை உன்னிடத்தில் இருக்க வேண்டும்?
உன்னோடு உன் ஆயுதங்களோடு ஒரு கோலும் உன்னிடத்தில் சிறு கோல்.
ஒரு சிறு கோலும். சரியான பதில். வசனம் 13. பேதுரு அணிக்கு உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
சரியான பதில், உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். வசனம் 14. இப்போ வந்து யோவான் அணிக்கு ஏன் உன் பாளையம் சுத்தமாய் இருக்க கடவது?
தேவனாகிய கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார்.
தேவன் அதில்
தேவனாகிய கர்த்தர் அதில் உலாவிக் கொண்டிருக்கிறபடியால்
இல்லை, சரியா யோசிச்சுருவாங்க.
உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களுக்கு உன்னை
வெரி குட், சொன்னாங்க.
அசூசியான காரியத்தை கண்டு
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் அசூசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு விலகி போகாதபடிக்கு.
உன்னை விட்டு விலகி போகாதபடி உன் பாளையம் சுத்தமாக இருக்க கடவது.
14ஆம் வசனம் அது. இப்போ வந்து பேதுரனுக்கு தன் எஜமானுக்கு தப்பி உன்னிடத்தில் வந்த வேலைக்காரனுக்கு என்ன செய்ய வேண்டும்?
அவனை எஜமானுக்கு திருப்பி அனுப்பிவிடுவார்.
அவன் இல்லை, அவனுடைய எஜமானுக்கு திருப்பி அனுப்பாதபடி உன்னிடத்தில் ஒப்புக்கொடாயாக.
அவனுடைய எஜமான் கையிலே ஒப்புக்கொடாயாக.
அவனுடைய எஜமான் கையில் ஒப்புக்கொடாயாக.
உனக்கு இருக்கிற வாசல்களில் ஒன்றிலே தெரிந்து கொண்டு அதிலே உன்னுடனே இருப்பானாக, அவனை ஒடுக்க வேண்டாம்.
அவனுக்கு
வசனம் 16. இப்போ வந்து யோவானனுக்கு இஸ்ரவேலின் குமாரத்திகளில் ஒருத்தியும் எப்படி இருக்கக்கூடாது?
வேசியா இருக்கக்கூடாது.
வெரி குட் தருண், சூப்பர். வேசியா இருக்கக்கூடாது. பேதுரனுக்கு யார் ஆண் புணர்ச்சிக்காரனா இருக்கக்கூடாது?
இஸ்ரவேல் குமாரரில் ஒருவனும்.
Very good. இஸ்ரவேலின் குமாரரில் ஒருவனும். வசனம் 17. யோவானனுக்கு யாருடைய பணத்தையும் நியாயத்தையும் உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே கொண்டு வரக்கூடாது?
நாயின் கிரயத்தையும் வேசிப்பணயத்தையும்
நாயின் பிரியத்தையும்
வேசி பணத்தையும் நாயின் கிரயத்தையும். வசனம் 18 சரியான பதில். பேதுரனுக்கு எதற்காக உன் சகோதரன் கையிலே வட்டி வாங்காயாக?
உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிடும் எல்லா வேலையும் உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன் சகோதரன் கையில் வட்டி வாங்காயாக.
வெரி குட், வெரி குட், சரியான பதில். உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிடும் வேலையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக.
வேலையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படி.
வசனம் 20. யோவானனுக்கு எப்பொழுது உன்மேல் பாவம் இல்லை?
நீ வந்து பொருத்தனை பண்ணாதிருந்தால்
வெரி குட் டேனி, நீ தான் சொல்றியா? வெரி குட், சரியான பதில். நீ பொருத்தனை பண்ணாதிருந்தால். வசனம் 22. பேதுரு அணிக்கு பிறனுடைய விளைச்சலில் பிரவேசித்தால் என்ன செய்ய வேண்டும்?
உன் கையினால் கதிர்களை கொய்யலாம், ஆனால் அரிவாளை வந்து அந்த விளைச்சலில் போடலாகாது.
Very good. உன் கையினால் கதிர்களை கொய்யலாம், நீ அந்த விளைச்சலில் அரிவாளை இடலாகாது.
கொய்யலாம், அரிவாளை போட
வசனம் 25 சரியான பதில். இப்போது வந்து அதிகாரம் 24. யோவான் அணிக்கு ஒருவன் ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணி கொண்ட பின்பு அவளிடத்தில் இகழ்ச்சியான காரியத்தை கண்டு அவள் மேல் பிரியம் பெற்றவனாய்
போனால்
போனால் அவன் என்ன செய்ய வேண்டும்?
நல்லதை சீட்டை கொடுத்து அவளை அனுப்பிவிட.
தலைமைச் சீட்டை கொடுத்து அவரை அனுப்பிவிடுவார்.
அவன் தள்ளுதல் சீட்டை எழுதி அவள் கையில் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடலாம்.
தன் வீட்டை விட்டு அனுப்பிவிடலாம். தன் வீட்டை விட்டு
வசனம் 1 சரியான பதில். பேதுரு அணிக்கு அவளது இரண்டாம் புருஷன் இறந்து போனால் அவளை தள்ளிவிட்ட அவனுடைய முந்தைய புருஷன் திரும்பவும் அவளை மனைவியாக சேர்த்து கொள்ளக்கூடாது. ஏன்?
ஏனென்றால் அவன் தீட்டுப்பட்டபடியினால் அவளுடைய முந்தின புருஷன் திரும்பவும் அவளை மனைவியாக சேர்த்துக் கொள்ளக்கூடாது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் உன் தேசத்தின் மேல் பாவம் வர பண்ணாயாக.
முக்கியமான வார்த்தை ஒன்று இருக்கு அதுல,
அவர்கள் தீட்டுப்பட்டபடியினால்
ஒரே லைன் தான் அது. கர்த்தருக்கு, அதுதான் கர்த்தருக்கு அருவருப்பானது.
அருவருப்பானது.
வசனம் 4 சரியான.
தீட்டுப்பட்டபடியினால் கர்த்தருக்கு அருவருப்பானது.
இப்போ வந்து
பாவம் வர பண்ணாயாக.
யோவான் அன்னைக்கு ஒருவன் ஒரு பெண்ணை புதிதாய் விவாகம் பண்ணி இருந்தால் அவன் என்ன செய்ய வேண்டும்?
அவர்கள் போருக்கு
வெரி குட்.
ஒருவரும்
அவன் யுத்தத்திற்கு போக வேண்டாம். வசனம் 5 சரியான பதில். பேதுரு அணிக்கு அவன் எவ்வளவு காலம் தன் வீட்டிலே தான் விவாகம் பண்ணின ஸ்திரீயை சந்தோஷப்படுத்துவானாக?
ஒரு வருடம் தன் வீட்டிலே தங்கி தன் இஷ்டப்படி இருந்து அவளை சந்தோஷப்படுத்தும்.
ஒரு வருஷ பரியந்தம். சரியான பதில். வசனம் 5. இப்போ வந்து யோவான் அன்னைக்கு எது ஜீவனை அடகு வாங்குவது போலாகும்?
அந்நியனுடைய வஸ்திரத்தை அடமானம் திக்கற்றவனுடைய
அது இல்லை, எது ஜீவனை அடகு வாங்குவது போலாகும்?
சொல்லு சீக்கிரம்.
திரிகையின் அடிக்கலையாவது திரிகையின் மேற்கலையாவது அடகு வாங்குவது அவனுடைய ஜீவனை.
வெரி குட். அதான் திரிகையின் அடிக்கல்லையாவது அதன் மேற்கல்லையாவது அடகு வாங்கும் போது. வசனம் 6. இப்போது பேதுரு அணிக்கு எந்த திருடன் கொலை செய்யப்பட வேண்டும்?
தன் சகோதரனில் இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவனை திருடி அதனாலே ஆதாயம் தேடி அவனை விற்று போட்டவன் அகப்பட்டால்.
அவ்வளவுதான். தன் சகோதரனாகிய இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவனை திருடி அதனால் ஆதாயம் தேடி அவனை விற்று போட்ட ஒருவன் அகப்பட்டாள்.
இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவனை திருடி அதனாலே ஆதாயம் தேடி அவனை விற்று போட்டவன் அகப்பட்டாள்.
அதுதான் யோவான் அணிக்கு யாரை குறித்து யார் உங்களுக்கு போதிக்கும் யாவையும் கவனித்து செய்யும்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? குஷ்டரோகத்தை குறித்து யார்?
லேவியராகிய ஆசாரியர்.
வெரி குட், லேவியராகிய ஆசாரியன். வசனம் 8 சரியான பதில். பேதுரு அணிக்கு பிறனுக்கு நீ எதாகிலும் கடனாக கொடுத்தால் நீ என்ன செய்ய வேண்டாம்?
அந்த அடகை வாங்கும்படி அவன் வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டாம்.
வெரி குட். அவன் கொடுக்கும் அடகை வாங்க நீ அவன் வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டாம்.
அடகை வாங்க அவன் வீட்டிற்குள்ளே பிரவேசியாது.
வசனம் 10 சரியான பதில். யோவான் அணிக்கு உன் தேசத்தின் வாசல்களில் உள்ள யாரை ஒடுக்காயாக?
திக்கற்ற பிள்ளையின் பரதேசி அந்நியனை.
அந்நியன்.
உன் சகோதரரிலும் உன் தேசத்தின் எல்லையிலுள்ள அந்நியனும்
அந்நியனை
அந்நியரிலும் ஏழையும் எளிமையுமான கூலிக்காரனை.
ஏழையும் எளிமையுமானவனை.
வசனம் 14. சரியான பதில். இப்போ வந்து பேதுரு அணிக்கு, ஏழையின் கூலியை அவனுக்கு கொடுக்காவிட்டால் அவன் என்ன செய்வான்?
அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான், அது உனக்கு பாவமாய் இருக்கும்.
வெரி குட். அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான், அது உனக்கு பாவமாயிருக்கும்.
கர்த்தரை நோக்கி முறையிடுவான், பாவமாய்
வசனம் 15. சரியான பதில். யோவான் அணிக்கு, யாருக்காக யார் கொலை செய்யப்பட வேண்டும்?
பிதாக்களுக்காக பிள்ளைகளும் பிள்ளைகளுக்காக பிதாக்களும் கொலை செய்யப்படும்.
கொலை செய்யப்பட வேண்டாம்.
Very good, very good. பிள்ளைகளுக்காக பிதாக்களும் பிதாக்களுக்காக பிள்ளைகளும் கொலை செய்யப்பட வேண்டும். வசனம் 16. பேதுரு அணிக்கு, யாருடைய நியாயத்தை புரட்டக்கூடாது?
திக்கற்ற பிள்ளைகளுடைய அந்நியனுடைய நியாயத்தையும் திக்கற்ற பிள்ளைகளுடைய நியாயத்தையும் புரட்டாமலும்.
Very good. அந்நியனுடைய நியாயத்தையும் திக்கற்ற பிள்ளைகள் நியாயத்தையும்.
அந்நியனுடைய நியாயத்தையும் திக்கற்ற பிள்ளைகளுடைய நியாயத்தையும்.
சரியான பதில். வசனம் 17 இருக்கு. யோவான் அணிக்கு, உன் வயலிலே ஒரு அரிக்கட்டை மறதியாய் வைத்து வந்தாயானால் என்ன செய்ய வேண்டும்?
திரும்ப எடுத்து வரும்படி திரும்ப போக வேண்டாம்.
Very good. அதை எடுத்து வரும்படி திரும்ப போக வேண்டாம். வசனம் 19. பேதுரு அணிக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை பிரயாசத்தை எல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கு அதை என்ன செய்ய வேண்டும்?
பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் விட்டு விடுவாயாக.
Very good. அதை பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் விட்டுவிடுவாயாக. வசனம் 19. சரியான பதில். இப்போது உபாகமம் அதிகாரம் 25 யோவான் அணிக்கு, மனிதருக்குள்ளே வழக்குண்டானால் நியாயாதிபதிகள் எப்படி நியாயம் விசாரிக்க வேண்டும்?
நீதிமானை நீதிமான் என்றும் குற்றவாளியை குற்றவாளி.
வெரி குட் தருண், சரியான பதில். நீதிமானை நீதிமான் என்றும் குற்றவாளியை குற்றவாளி என்றும் தீர்க்க கடவர்கள். வசனம் 1. பேதுரு அணிக்கு, குற்றவாளி அடிகளுக்கு பாத்திரவானால் என்ன செய்ய வேண்டும்?
நியாயாதிபதி அவனை கீழே கிடக்க பண்ணி அவன் குற்றத்திற்கு தக்கதாக தனக்கு முன்பாக கணக்கின்படி அவனை அடிக்க வேண்டும். அவனை 40 அடி வரை அடிக்கலாம். அதிகம் அதிகமாய் அவன் அடிக்கிறதினால் உன் சகோதரன் உன் கண்களுக்கு முன்பாக நீசனாய் தோன்றுவான். அதனால் அதிகமாய் அடிக்க வேண்டாம் அவனை.
அவன் குற்றத்துக்கு தக்க கணக்கின்படி அவனை அடிக்க வேண்டும். Very good. இரண்டாம் வசனம்.
40 அடி வரை.
அது இன்னொரு கொஸ்டினா நான் எடுத்துட்டேன். எதனுடைய வாயை கட்டாயாக?
போரடிக்கிற மாட்டை.
போரடிக்கிற
போர் அடிக்கிற மாட்டை. சரியான பதில். வசனம் 4. குற்றவாளியை எத்தனை அடி வரை அடிக்கலாம்?
40.
40 அடி. சரியான பதில். யோவான் அணிக்கு, சகோதரர் ஒன்றாய் குடியிருக்கும் போது மரித்தவனுடைய மனைவி யாருக்கு மனைவியாக கூடாது?
புறத்தில் இருக்கிற அந்நியனுக்கு சொல்கிறது.
ஆக்சுவலாக அந்த கொஸ்டின் யாருக்கு வரணும்?
உங்களுக்கா?
ஆமாம், சரி, அந்நியனுக்கு, புறத்தில்
அந்நியனுக்கு
புறத்தில் இருக்கிற அந்நியன்.
இருக்கிற அந்நியனுக்கு. சரியான பதில். வசனம் 5. இப்போ நீங்கள் சொல்லிடுங்க, அவங்க சொல்லிட்டாங்க கொஸ்டினை. அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு தான் வரும், யோவான் அன்னைக்கு. மரித்தவனுடைய பேரை ஏன் அவள் பெறும் தலை பிள்ளைக்கு தரிக்க வேண்டும்?
யாரு சொல்றது?
மரித்தவனுடைய பேரை ஏன் அவள் பெறும் தலைப்பிள்ளைகளுக்கு தரிக்க வேண்டும்?
இஸ்ரவேலரே அவருடைய பேர் அற்றுப்போக பண்ணாமல்
அற்று போக பண்ண.
மரித்த சகோதரனுடைய பேர் இஸ்ரவேலிலே அற்று போகாதபடிக்கு.
பேர்
வசனம் 6 சரியான பதில். இந்த கேள்வியும் யோவான் அன்னைக்கு தான். தன் சகோதரன் வீட்டை கட்டாதவனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும்?
பாதரட்சியை அவன் மேல் வீசி அந்த பாதரட்சியை கலட்டி அந்த ஸ்திரீ, அந்த பெண், அந்த விவாகம் பண்ண மறுக்கிற அந்த சகோதரனுடைய மனைவி விவாகம் பண்ண மறுக்கிறவருடைய பாதரட்சியை கலட்டி அவன் முகத்தில் துப்ப கடவன்.
யாரு? Very good. அவன் சகோதரனுடைய மனைவி மூப்பரின் கண்களுக்கு முன்பாக அவன் காலில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி அவன் முகத்திலே துப்பி தன் சகோதரர் வீட்டை இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்ல கடவுள்.
கட்டாதவன்
வசனம் 9. இப்போ பேதுரு அணிக்கு, ஒருவனுடைய மனைவி தன் புருஷனை அடிக்கிறவன் மானத்தை பிடித்ததுண்டானால் என்ன செய்யப்பட வேண்டும்?
அவளுடைய கையை தரிக்க கடவாய், உன் கண் அவளுக்கு இரங்க வேண்டாம்.
அவருடைய கையை தரிக்க வேண்டும். வசனம் 11, 12.
உன் கண் இரங்க வேண்டாம்.
யோவான் அணிக்கு, உன் பையிலே எதை வைத்திருக்க வேண்டாம்?
வெவ்வேறு நிறையான கற்களை, வெவ்வேறு நிறை கற்களை.
Very good. பெரிதும் சிறிதுமான பலவித நிறை கற்களை. வசனம் 13 சரியான பதில். பேதுரு அணிக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருக்க என்ன இருக்க வேண்டும்?
குறையற்ற சுமுத்திரையான நிறைக்கல்லும் குறையற்ற சுமுத்திரையான படிகளும் இருக்க வேண்டும்.
Very good.
உன்னிடத்தில்
குறையற்ற சுமத்திரையான நிறைக்கல்லும் குறையற்ற சுமத்திரையான படியும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும்.
குறையற்ற சுமுத்திரையான
வசனம் 15 இருக்கு. சரியான பதில். யோவான் அணிக்கு, இளைத்து சோர்ந்திருக்கும் போது முகாமில் உள்ள பலவீனரை எல்லாம் வெட்டியவன் யார்?
அமலேக்கு.
வெரி குட். அமலேக்கு சரியான பதில். வசனம் 17, 18. பேதுரு அணிக்கு, நீ அமலேக்கின் பேரை எப்படி அழிய பண்ண கடவாய்?
வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய்.
Very good. வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய். சரியான பதில். உபாகமம் அதிகாரம் 26. யோவான் அணிக்கு, நீ பயிரிடும் நிலத்தின் கனிகளை எல்லாம் எவற்றை எப்படி கர்த்தரின் பலிபீடத்திற்கு முன்பாக வைக்க வேண்டும்?
முதற் பலனை ஒரு கூடையில் எடுத்து கொண்டு வந்து கர்த்தருடைய பலிபீடத்தில் வை.
ஆ
கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட
தாம் தெரிந்து கொண்ட ஸ்தானம், கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட ஸ்தானத்தில் கொண்டு போய் அதை அவருடைய பலிபீடத்தின் கீழே வைக்கிறார்.
ஆ மிஞ்சின பலனை எடுத்து ஒரு கூடையில வைத்து ஆசாரியனிடத்தில் கொடுக்க வேண்டும். அது இப்போ வந்து பேதுரு அணிக்கு இஸ்ரேல் புத்திரரை ஒடுக்கி சிறுமைப்படுத்தியது யார்?
எகிப்தியர்.
எகிப்தியர். சரியான பதில் வசனம் 6ல இருக்கு. யோவான் அணிக்கு தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வாறு எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்?
பலத்த கையினால்.
Very good. அப்புறம்
பலத்த கையினாலும் ஓங்கிய
ஓங்கிய புயத்தினாலும்.
ஓங்கிய புயத்தாலும்
புயத்தினாலும் மகா பயங்கரங்களின் வல்லமையினாலும்
மகா பயங்கரங்களினாலும்
மகா பயங்கரமான அடையாளம்.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும். தருண் சரியான பதில். வசனம் 8. பேதுரு அணிக்கு இஸ்ரவேலர்களை அழைத்து வந்து தேவன் எப்படிப்பட்ட தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தார்?
பாலும் தேனும் ஓடுகிற இந்த தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தார்.
Very good. பாலும் தேனும் ஓடுகிற தேசம். வசனம் 9. இப்போ யோவான் அணிக்கு 10ல் 1 எடுத்து யார் யாருக்கு கொடுக்க வேண்டும்?
உன் வாசலில் இருக்கிற லேவியனுக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் பரதேசிக்கும் விதவைக்கும்.
லேவியன் பரதேசிக்கு.
4 பேர்.
லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும்.
லேவியன் பரதேசி விதவைக்கும்.
வசனம் 12ல இருக்கு. இறுதியாக பேதுரு அணிக்கு தேவனாகிய கர்த்தர் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உன்னை எப்படி இருக்க செய்வார்?
புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்க பண்ணுவார்.
Very good. புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். சிறப்பாக பதிலளித்த அனைவருக்கும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இப்போது இறுதியாக நமது அன்புக்குரிய சகோதரர் ஆபிரகாம் வந்து ஜெபித்து முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கே துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும். உம்முடைய நேசகுமாரனும் எங்கள் மீட்பரும் எங்கள் ஜீவாதிபதியும் அன்பின் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுடைய பரிசுத்த நாமத்திற்கு ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, உம்முடைய பெரிதான கிருபையினாலே இந்த ஒரு நேரத்தையும் எங்களுக்கு கிருபையாய் ஆசீர்வதித்து தந்து உம்முடைய தகப்பனே சத்திய வேத வசனங்களை நாங்கள் கேள்விப்படுதல் நிகழ்ச்சியாக நீர் எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்து தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தகப்பனே அப்பா பிதாவே, இன்னும் சத்தியத்தை வேத வசனங்களை அதிகமாய் படித்து தியானித்து அப்பா சத்திய பாதையிலே நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அப்பா ஒவ்வொரு வாரமும் நடக்க நீங்கள் உதவி செய்யுங்க. எல்லா தடைகளையும் நீக்கி ஆண்டவரே தொடர்ந்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காணப்பட நீர் கிருபை செய்ய வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா மகிமையும் கனமும் துதியும் ஸ்தோத்திரமும் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஏறெடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.